ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாளுடைய ஜெயந்தியை முன்னிட்டு சப்தாகமாக நேற்றையிலிருந்து மகா பெரிவாளுடைய மகிமைகளை பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அதில் வந்து வேதத்தை பற்றி மகா பெரியவா என்ன சொல்கிறா, ராமாயணத்தை பற்றி, மகாபாரதத்தை பற்றின்றது மாதிரி ஒரு கிளாசிஃபை பண்ணிட்டு பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். வேதத்தை பற்றி தான் முதல்ல பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். நாம் நம்மளுடைய பெருமையை சொல்கிறத விட ஒரு ஃபாரினர், ஒரு ஒரு வெளியாள் சொல்கிற போச்சே அதனுடைய மகத்துவம் ஜாஸ்தியாகுதுன்னு ஒரு ஜப்பானிஸ்ட் சயின்டிஸ்ட் எப்படி ஆராய்ச்சி பண்ணாருங்கிறத கோட் பண்ணி பெரியவா சொல்கிறான். அந்த ஒசாமாட்டோங்கிற அந்த ஜப்பானிய சயின்டிஸ்ட் வந்து என்ன பண்ணுறாராம், ஒரு குடத்துல வந்து தண்ணி பிடிக்கிறார். நாட் ஜென்ரலாக ஒரு வாட்டரை பிடிக்கிறார், டேப் வாட்டர்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து மூணு குடத்துல ஃபில் பண்ணுறார். அந்த அந்த குடத்துல பேர் பிடிச்ச அந்த மூணு குடத்தையும் தண்ணி பிடிச்சி நிரம்பினதில் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு இடத்துல வைக்கிறார். அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்னோம், நீரின்றி உலக இந்த உலகமே அமையாதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிறப்பு அம்மாவினுடைய பனிக்குடத்தில், நம்மளுடைய இறப்பும் அந்த குடம் உடைச்சி அந்த நீர் தெளித்து தான் பாடியை வாஷ் பண்ணி தான் நம்மளுக்கு சுத்தமாக தான் பகவானுக்கு படைக்கிறோம். ஸோ இந்த நீர் இல்லாமல் ஒன்றுமே இல்லை. அந்த நீரை வச்சுட்டு எப்படி இந்த வேத மதம் எவ்வளோ உசந்ததுன்னு ரிசர்ச் பண்ணியிருக்கார். மூணு குடத்துல தண்ணி பிடிக்கிறார். ஒரு குடத்தை வந்து என்ன பண்ணுறார், இந்த க்ளீன் வாட்டர் தான் பிடிக்கிறார், நல்லா நீட்டாக பிடிக்கிறார் இல்லையா. ஒன்றை வந்து என்ன பண்ணுறார், இந்த வேத மந்திரங்கள்லாம் சொல்லக்கூடிய இடத்துல, யாகம் பண்ணக்கூடிய இடத்துல, அந்த மாதிரி ஒரு இடத்துல வைக்கிறார். இன்னொரு சொம்பை வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், இந்த மாதிரி ஒரு ஸ்லோகங்கள் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல, ஒரு சத்சங்கமாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அதை வைக்கிறார். மூணாவது குடத்தை வந்து நம்மளாம் இந்த மாதிரி பப்ளிக்லாம் பேசுகிறோம் இல்லையா, ஒரு காமன் மேன் அரட்டை அடிப்பா இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த குடத்தை வைக்கிறார். அவர் ரிசர்ச் பண்ணியிருக்கார் இந்த மாதிரி வச்சுண்டு. இந்த மூணுத்தையும் வந்து ஒரு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ அவர் அப்படியே வச்சுட்டுருக்கார். நம்ம வீட்டில் புண்ணியாஜனமோ எதுவாக இருக்கட்டும், ஜலம் ஜெபிப்பா இல்லையா, அந்த ஜெபிக்க ஜெபிக்க அந்த டேப் வாட்டருக்கு அவ்வளோ புண்ணியம் வருதுன்னு நம்மளுக்கு கண் கூட நம்ம பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். இப்போ இவர் என்ன பண்ணுறார், அந்த வேத பாராயணங்கள்லாம் நடக்கிற இடத்துல ஒரு கலசத்தை வச்சார் இல்லையா, அதை வந்து எடுத்துகிட்டு வர்றார் பத்து நாள் கழிச்சு. அதே மாதிரி இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம் பண்ணின இதில் இருக்கு அந்த குடத்தையும் எடுத்துகிட்டு வர்றார். இந்த அரட்டை அடிக்கிற மக்களுடைய நார்மலாக காசிப்ஸ் பண்ணுறது, பேசுறது, இந்த மாதிரி நல்லது கெட்டது எல்லாம் பேசக்கூடிய இடத்துல வச்சுருந்ததையும் எடுத்துன்னு வர்றார். இப்போது நம்ம வெறும் எடுத்துட்டு வந்தால் மாவிலைனால தெளிக்கிறோங்கிறது வேற. அவர் என்ன பண்ணுறாராம், மூணுத்தையும் ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வைக்கிறார், ஃப்ரீசரில் வைக்கிறார்.
ஸோ என்ன ஆகும், ஃப்ரீசரில் வச்சா கட்டி ஆகிடும் இல்லையா, ஐஸ் கட்டி ஆகிடும் இல்லையா. மூணும் ஐஸ் கட்டி ஆகிடுது. ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்தார், நல்லா ஐஸ் கட்டி ஆகிடுது, மூணுமே ஐஸ் கட்டி ஆகிடுது, பனிக்கட்டியாக உறைஞ்சு போயிடுது. அப்போது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த மூணுத்தையும் எடுக்கிறார். அந்த மூணுத்தையும் எடுத்தபோது எப்படி வந்து அந்த சவுண்ட் வேவ்ஸ் வந்து வாட்டரில் இருக்கிறத விட அந்த பனி கட்டியில் இருக்கிற போச்சு, அந்த ஐஸாக ஃபார்ம் ஆகிருக்கிற போச்சு எப்படி இதுவாயிருக்கு அப்படிங்கிறது தான் அவருடைய கண்டுபிடிப்பாக இருந்தது. இந்த வேத மந்திரம் சொன்ன பாத்திரம், அதே மாதிரி சௌந்தர்யலகரி விஷ்ணு சஹஸ்ரநாமம்லாம் சொன்ன அந்த பாத்திரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஐஸ் கட்டியில் பார்த்தேன்னா ஒரு எந்திர வடிவம் போல ஒரு காட்சி தெரிஞ்சுதாம் அவருக்கு. எப்படி வேத மந்திரங்கள் சொன்ன இடத்துல வச்சிருந்த தண்ணியை ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சு பனிக்கட்டி ஐஸ் கட்டியாக பண்ணின இதை அந்த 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 பாத்திரத்துக்குள்ளே பார்த்தோம்னா அந்த ஐஸ் ஊடுருவி பார்க்குற போச்சு எந்திர வடிவம் தெரிஞ்சுதான். இந்த காமனாக எல்லாரும் அரட்டை அடிச்சுருந்தா பாருங்க, அந்த சப்த அதிர்வுகள்லேருந்து ஃபார்ம் ஆன அந்த குடத்துலேருந்து இருக்கக்கூடிய தண்ணி அந்த ஐஸ் கட்டி வெளியில் எடுத்து வச்ச உடனே பொல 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 பொலன்னு அந்த ஒன்றுமே இல்லாமல் மறுபடியும் அதனுடைய வாட்டருக்கு நிலைமைக்கு போயிட்டான். உடஞ்சி அது ஐஸ் கட்டியை உடஞ்சி மறுபடியும் அதில் ஒரு ஸ்திரத்தன்மை, அந்த ஸ்ட்ராங்னஸ் இல்லாமல் இருந்தது. அப்போ என்ன தெரியறது, நீர் வழியாவே இவ்வளவு சக்தியை நம்மனால இந்த வேத சப்தங்களும் வேதத்திலிருந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷ்ணு சஹஸ்ரநாமமோ லலிதா சஹஸ்ரநாமம் சௌந்தர்யலகரியோ கொடுக்கக்கூடிய ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடியது அப்படின்னா நம்மளுடைய வேதம் எவ்வளவு உயர்ந்தது, எந்திரம் மாதிரி காட்சி கொடுத்தது அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார் அப்படின்னா அவ்வளவு அருட்சக்தி அதில் இருக்குது. அப்போ அது நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர், அந்த இடத்துல நாம் இருக்கிற போச்சு எவ்வளவு எனர்ஜி நம்மளுக்கு பாஸ் ஆகும். அந்த வேத மந்திரங்கள் சொல்கிற இடத்துலையோ இல்லை இந்த இந்த மாதிரி விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், சௌந்தரிய லகரி, சிவானந்த லகரி இதெல்லாம் பாராயணம் பண்ணுற போச்சே இருக்கக்கூடிய அதிர்வலைகளும் எவ்வளவு இம்பேக்ட் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத இந்த இந்த ஃப்ரீசர் பாக்ஸில் இந்த ஐஸ் கட்டி மாதிரி பண்ணினதுலேருந்து அவர் பண்ணினார் அப்படின்னா நம்மளுடைய வேதத்தினுடைய சிறப்புகள் எப்படி அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியறது. இந்த மாதிரி எத்தனையோ ரிசர்ச்சர்ஸ் எத்தனையோ விதமான ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி நம்மளுடைய வேதத்தினுடைய சிறப்பை வந்து ஹைலைட்டன் பண்ணியிருக்கா. அப்படிப்பட்ட, ஏன்னா பெரியவா சொல்கிறா, சட்டத்து சட்ட புத்தகத்தின் தாய் அப்படின்னா அது வேதம் தான். பகவானுடைய மூச்சு காற்று தானே வேதமாக வந்திருக்கு. அப்போ அந்த அதிர்வலைகள் வந்து அவ்வளவு எனர்ஜி க கும்பாபிஷேகமாகி அது ப இப்போ மந்திர தபத்தை எடுத்து கலசத்தில் தெளிச்சுட்டு நம்ம மேலேயும் தெளிக்கிறாளே, அவ்வளவு சக்தி அதில் இறங்கியிருக்கு. அந்த எனர்ஜி பாஸ் ஆகுதுன்னு இந்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நம்மளுக்கு. ஆனால் அந்த ஒரு ஃபாரினர் அந்த எந்திரத்தை பார்த்தேன்றார் அவர். ஒரு சயின்டிஸ்டாக இருக்கக்கூடியவர், ஒரு ரிசர்ச் பண்ணக்கூடியவர், அந்த எந்திரம் மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தது அப்படின்னா நாமளும் வேணால் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஒரு என் நம்ம ஸ்லோகம் சொல்கிற இடத்துல. அதனால தான் என்ன முடியறதோ எப்போ முடியறதோ சத் சங்கத்தில் இருங்கோ, நல்லதை கேளுங்கோ, நல்லதை அந்த அதிர்வலைகள் காதில் விழட்டும், வேதங்கள் காதில் விழட்டும், வேத சம்ரக்ஷணம் பண்ணணுங்கிறத வந்து பெரியவா வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுறா. இந்த சப்தாகத்தில் ரெண்டாவது நாளாக இந்த வேதத்தினுடைய மகிமையை பற்றி நம்ம பெரியவானுடைய மகிமை மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது.